உங்கள் வீட்டில் உள்ள பைப் உடஞ்சிருச்சு இல்லைன்னா அந்த மாதிரி ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னா கவலையப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு சைக்கிள் டியூப்பை வந்து அந்த ஓட்டையோட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வந்து வெட்டி வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரவுண்டாக இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இதை தான் உள்வாக்கில் வச்சு ஒட்ட போகிறோம். அதுக்கடுத்து ஃபெவிக்விக்கும் இயர்பட்ஸும் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சைக்கிள் டியூப்புக்கு மேலே வந்து கொஞ்சம் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இயர்பட்ஸை மேலே அந்த மாதிரி ஒட்டி விட்ருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த ஓட்டைக்கு உள்ளே வந்து அந்த டியூப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அமுக்கி விட்ருங்க. அமுக்கி உள்வாக்கில் வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து டைட்டாக வந்து பிடிச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து அதுக்கு மேலே வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணுங்கள். அந்த டியூப் வந்து அந்த பிவிசியோட நல்லா ஒட்டிக்கிறோம். அதுக்கடுத்து இயர்பட்ஸ் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து தெர்மாக்கோல் பீசஸை வந்து கொஞ்சம் எடுத்து அதுக்கு மேலே வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மாதிரி உருகும். உருகி உருகி வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா சீல் ஆகுங்க. இது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரவே வராதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து சீல் பண்ணி வந்து விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த நெத்தல் கொத்தலமாக இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிடிச்சிக்கிறோங்க. இது கொஞ்சம் கூட தெரியாது ஓட்டுனது. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.